அப்பன் வரு தருணம் இதே ஐயம் இலை கண்டாய் அஞ்சாதே அஞ்சாதே அகிலமிசை உள்ளாக்கு எய்பறவே சத்தியம் என்றுரை உரைக்கோர் கோர் எள்ளளவும் பழுது தென்னிரை நிறைவரு இப்புவியோ வானகமும் வானகத்தின் புறத்தும் எவ்வுயிரும் எவ்வவரும் ஏத்தி மகிழ்ந்திடவே செப்பம் ஒரு திருவருட்பேரொளி வடிவாய்க் கழித்தே செத்தாரை எழுப்புதல் நாம் திண்ணம் உணர்மனே இறைவன் வரு தருணம் இதே இரண்டிலை அஞ்சலை நீ எள்ளளவும் ஐயமுரேல் எவ்வுலகும் கழிப்ப நிறைமொழி கொண்டறைக இது பழுது வராதிரையும் நீ வேறு நினைத்தயரேல் நெஞ்சே நான் புகன்ற முறைமொழி என்னுடையவன்தான் மொழிந்த மொழி எனக்கோ மொழியிலை என் உடலாவி முதல் அனைத்தும் தானே பொறையுற கொண்டருஜோதி தன் வடிவும் உயிரும் பொருளும் அளித்தனைத்தானாயி புனத்தியது காணே என் நிறைவன் வருதருணம் இது கண்டாய்தற்கோர் எட்டுணையும் ஐயமிலை என்னுள் இருந்தெனக்கே தன்னருள் திள்ளமுதளிக்கும் தலைவன் தாகான் சத்தியம் சத்தியம் நெஞ்சே சற்றும் மயக்கடையேல் மண்ணுலகத் துயிர்களெல்லாம் கழித்து வியந்திடவே வகுத்துரைத்து தெரித்திடுக வருநாள் உன் வசத்தாள் உன்னி உரைத்திட முடியாதாதலினால் இன்றே உரைத்திடுதல் உபகாரம் உணர்ந்திடுக விரைந்தே எல்லாம் ஜெய்வல்லதனிப் பெரும் தலைமை சித்தன் என மறை ஆகமும் புகலும் என் இறைவன் மகிழ்ந்தேயே நல்லார்கள் வியக்க இயக்க இங்கே நான் உனக்கு மொழிகின்றே நன்றறிவாய் மனநேயே பல்லாரும் களிப்படைய பகல் இரவு தோற்றா பண்பின் அருட்பெருஞ்சோதி நண்பினொடு நமக்கேயே எல்லா நன்மைகளும் வரு தருணம் இதுவே இவ்வுலகம் உணர்ந்திட நீ இசை திடுக விரைந்தே கருணாள்கள் அத்தனையும் கழிந்தன நீ சிறிதும் கலக்க முரேல் இது தொடங்கி கருணை நடப்பெருமானான் தருணாள் இவ்வுலகமெல்லாம் கழிப்படைய நமது சார்பின் அருட்பெருஞ்சோதி தழைத்து மிக விளங்கும் திருநாள்கள் இதற்கோர் இதுதான் திண்ணம் இதை உலகறிய மனனே வருநாளில் உரைத்திடலாம் என நினைத்து மயங்கேல் வருநாளில் இன்பமயம் ஆகி நிறைவாயேயே உள்ளபடி உரைக்கின்றேன் சத்தியமாம் உரையீது உணர்ந்திடுக மனநேனி உலகமெலாம் அறிய வள்ளல்வரு தருணமிது தருணமிதே என்று வகுத்துரைத்து தெரித்திடுக மயக்கம் அணுத்துணையும் கொள்ளலையீ என் குருநாதன் அருட்ஜோதி பெருமான் குறிப்பிது என் குறிப்பெனவும் குறியாதே கண்டாகாய் நல்லுலகில் இனி நாளைக் குறைத்தும் எனத் தாழ்கேல் நாளை தொட்டு நமக்கொழியா ஞான நடக்கழிப்பேயே மாயைவினை ஆணவமாமலங்களெலாம் தவிர்த்து வாழ்வழிக்கும் பெருங்கருணை வள்ளல் வருதருணம் மேயதிதுவாம் இதற்கோர் ஐயமிலை இங்கே விரைந்துலகம் அறிந்திடவே விளம்புகனீ மனநே நாயகன் தன் குறிப்பிது என் குறிப்பன நீ நினையேல் நாளைக்கே விரித்துரைப்பேம் என மதித்து தாழ்கேல் தூய திரு அருட்சோதி திருநடங்காண்கின்ற தூய திருநாள் வருநாள் தொடங்கி ஒழியாவே ஏற்றுரைக்க முடியாத திருமேனிப் பெருமான் வருதருணம் இது கண்டாய் மனநேனி மயங்கேல் நேற்றுரைத்தேன் இலை உனக்கு இங்கு இவ்வாறு என் இறைவன் நிகழ்த்துகின்றென்றபடி நிகழ்த்துகின்றேன் இதுதான் கூற்றுதைத்த திருபடிமேல் ஆணை இது கடவுள் குறிப்பென கொண்டுலகமெலாம் குதுகலிக்க விரைந்தேயே சாற்றிடுதி வருநாளில் உரைத்தும் எனத்தாட்கேல் தனித்தலைவன் அருள் நடஞ்செய் சாருழியாயினியே ஏதும் அறியாச்சிறிய பயல்களினும் இறியேன் ஏதும் அறியாச்சிறிய பயல்களினும் சிறியேன் இப்பெரிய வார்த்தை தனக்கியனார் என் இறைவன் ஓதுகனீ என்றபடி ஓதுகின்றேன் மனனே உள்ளபடி சத்தியம் நமது தீது முழுதும் தவிர்த்தே சித்தியலாம் அழிக்க திருவருளாம் பெருஞ்சோதி அப்பன் வரு தருணம் ஈதிதுவே என்றுலகம் அறிய விரைந்துரைப்பாய் எல்லாரும் கழிப்படைந்துள் இசைந்தே தீடவே தனித்தலைவன் எல்லாம் சித்தன் ஞான சபைத்தலைவன் என் உளத்தே தனித்திருந்துள் உணர்த்த கனித்த உளத்தொடும் உணர்ந்தே உணர்த்துகின்றேன் இதை ஓர் கதையென நீ நினையேல் மெய் என்றறிக இனித்த அருட்பெருஞ்சோதி எல்லாம் உடைய இறைவன் வருதருணம் இது சத்தியமாம் இதனை பனித்த உலகவரு அறிந்தே உயும் வகை இன்னே பகர்ந்துடுக நாளை சுகச்சாரே